எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி தைப்பூசம். நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி காலையிலே கிளம்பிட்டு நம்ம ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற முத்துக்குமார சுவாமிக்கு பால் குடம் எடுக்க கிளம்பிட்டோங்க. நான் வந்துட்டு போன மாதமே வந்து புக் பண்ணி வச்சுருந்தேன் பால் குடம் எடுக்கிறதுக்காக. ஏன்னா எங்கள் பகுதியில் வந்துட்டு முருகன் கோயில் வந்துட்டு கிடையாதுங்க. வல்லக்கோட்டை போனோம். அப்படி இல்லைன்னா நம்ம அறுபடை வீட்டில் திருத்தணி பக்கத்தில் இருக்குது. திருத்தணிக்கு எனக்கு இங்கேருந்து எங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் ட்ராவல் வருங்க. திருத்தணிக்கு போனால் போகணும், அப்படி இல்லாட்டி வல்லக்கோட்டை போகணுங்க. நாங்கள் வந்துட்டு இங்கே முத்துக்குமார சுவாமி இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேலே எல்லோரும் பால் குடம் எடுத்திருந்தாங்க. என் ஃப்ரெண்டு அங்கேருந்து வந்து என் கூட வேலை பார்க்குற அவள் தான் சொல்லியிருந்தா இந்த மாதிரி பால் குடம் எடுக்கணும், முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுக்கணுமா, நான் ரெடின்னு சொல்லிட்டு நான் போன மாதமே டோக்கன் போட்டு வச்சாச்சு. எல்லாத்துக்கும் வந்து ஒரே மாதிரி யூனிஃபார்மாக சாரீ எடுத்து கொடுத்துருந்தாங்க பால் குடம் எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களே வந்துட்டு இந்த எலுமிச்சம்பழம், தேங்காய் அதெல்லாம் வந்து கோயில் நிர்வாகமே கொடுத்து ஆரம்பிச்சது. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்கங்க. அந்த நிர்வாகம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ அமைதியாக இவ்வளோ கூட்டம், கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பேர்கிட்ட இருப்பாங்கங்க. அவ்வளோ க்ரௌடுங்க. அவ்வளோ பேருக்கும் வந்துட்டு எல்லாமே கரெக்டாக கொடுத்து கரெக்டாக எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. மன மகிழ்ச்சியாக இருந்தது பாருங்கள். ஏன்னா நம்ம தமிழ் கடவுள், அவரை நம்ம வந்து அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அப்பேற்பட்ட சிறப்புகள் நிறைந்த நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்காக நம்ம கையால் பாலாபிஷேகம் எடுத்துகிட்டு போகிறது பெரிய சிறப்பு. நான் இதில் கலந்துக்கிட்டது எனக்கு பெரிய மன மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கோரிக்கை எதுவாக இருந்தாலும், முக்கியமாக குழந்தையின்மையாக முருகப்பெருமான்கிட்ட பெரிய அப்ளிகேஷன் போட்டுட்டோம்னா போதும், அது வந்து ஃபெயிலியரே கிடையாதுங்க. அதோட கடன் சுமையாக, வீடு கட்டணுமா, நமக்கு என்ன தேவை என்ன தேவை நீங்கள் பிரார்த்தனை வச்சாலுமே அது அப்படியே சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும். இந்த தைப்பூசத்துக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் எல்லாரும் விரதம் இருந்து வழிபடுவாங்கங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் எல்லாரும் வந்துட்டு கடுமையான விரத முறைகளை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம லேடிஸ்லாம் இருந்தாலுமே இந்த நாற்பத்தெட்டு நாள் ஈஸியாக விரதம் இருக்கலாங்க. இருந்துட்டு நம்ம அழகாக வந்துட்டு இந்த தைப்பூசத்தில் நம்ம ஸ்டா நம்ம வந்துட்டு பூஜையை முடிச்சிருக்கலாம். டிசம்பர் இருபத்தஞ்சு அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி ஒரு நாற்பத்தெட்டு நாள் கணக்கு வருதுங்க. இந்த நாற்பத்தெட்டு நாளும் விரதம் இருந்து நிறைய பேர் வந்துட்டு முருகருக்கு அந்த மாலை போட்டுட்டு எல்லாம் விரதம் இருந்து இன்றைக்கி வந்துட்டு பால் குடம் எடுத்திருந்தாங்க. எனக்கு இந்த இதில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாரும் வந்துட்டு பால் எடுத்துக்கிட்டு அரோகரா கோஷத்தோடு எல்லாரும், ஆண்கள் பெண்கள்னு எக்கச்சக்கமான கூட்டம், எல்லாரும் வந்துட்டு அரோகரா கோஷத்தோடு நம்ம முருகரை நோக்கி பயணித்து ஒரு வழியாக பாலாபிஷேகம் முடிச்சாச்சுங்க. அந்த கோயில்கிட்ட வந்துட்டு இந்த நிர்வாகிகள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப அழகாக நெருக்கடி இல்லாமல் மக்கள் அழகாக வந்து வழி நடத்திட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பெரிய thanks சொல்லிடணும் போல் இருந்துச்சுங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே பார்த்துட்டு நாங்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டோம். வெளியே வந்த பிறகு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பிரசாதம் வந்துட்டு அங்கே தயிர் சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் இட்லி, பொங்கல்னு எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. எல்லாம் என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கி சாப்பிட ஆரம்பித்தோம். தண்ணி எல்லா வசதிகளும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்கங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கிஃப்ட்டு கவர் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண பிறகு அவங்க மறுபடியும் வந்துட்டு அவருக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்ச பிறகு அலங்காரம் பண்ணி சிறப்பு வழிபாடு நடந்ததுங்க. நானும் அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மனநிறைவோடு வந்திருந்தேன். நீங்களும் உங்கள் பகுதியில் இருக்குங்கன்னா இந்த தைப்பூசத்தன்னைக்கு முருகரை விட்டுறாதீங்க. போய் முருகரை பிடிச்சிக்கோங்க. முருகன் அருள் வந்து நமக்கு எப்போவுமே தேவை. அதுலேயும் இன்றைக்கி ரொம்ப தைப்பூச விசேஷ நாட்களில் நம்ம ஒரு வேளையாவது விரதம் இருந்து நம்ம முருகப்பெருமானை வழிபடுங்க. பல சிறப்புகள் நிறைந்த நாள். உங்கள் வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் முருகனோட அருளால் எல்லாமே கிடைக்கட்டுங்க. கந்தன் இருக்க கவலை இல்லை, பயமும் இல்லை.